நல்ல ஏற்பாடு இருக்குதானே சுகாதாரம் அப்படியான புக்கள் சயின்ஸில்
இதெல்லாம்
உங்களுக்கு ஒரு இதா இருக்குதானே? இந்த ரிஃபார்ம்ஸ் புக்கெல்லாம் புதுசாக பப்ளிஷ் பண்ண ஸ்டாண்டர்டாக இருக்கு.
இவ்வளோ வெயிட்டிங் எல்லாம் இருக்குன்னு தெரியும்.
பிரிண்ட் எடுத்துருக்கிறீங்க தானே? பிரிண்டிங் செய்றீங்களா? எப்படி மாதிரி செய்து தந்துக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் பேஜ் வந்ததுல
ஐயா தான் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே கொடுக்கணும். இல்லாட்டி நான் போய் 60 சிக்னேச்சர் வைக்க கஷ்டப்படுத்திக்க மாட்டேன். 60 வச்சு ஐயா 70 வச்சு கஷ்டப்படும்.
இல்ல இல்ல,
எவ்வளவு வச்சு நாம
நான் அவர்கிட்ட கேட்டேன், நான் அவர்கிட்ட கேட்டேன்.
70 சர்டிஃபிகேட் ஐயா.
500 600 வைக்கிறது, 1000 வச்சிருக்கிறோம்.
தொடர்ந்து உலக தலை மற்றும் கழுத்து புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்ட பாடசாலை மாணவர்களிடையே மாவட்ட ரீதியிலே தெரிவான மாணவர்கள்.
அந்த பிராந்திய பணிமனையின் முக்கியமான நோக்கங்களில் ஒன்று விழிப்புணர்வு நிகழ்வுகளை நடத்துவதன் மூலமாக வைத்தியசாலைகளுக்கு எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த எந்த ஒரு பொதுமகனும் வைத்தியசாலைக்கு செல்வதை விட வைத்தியசாலைக்கு வருவதற்கு முன்னரே நாங்கள் விழிப்புணர்வுடன் எங்களை நாங்கள் காத்துக்கொள்கின்ற, வருமுன் காக்கின்ற ஒரு தயார்படுத்தலை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அந்த ஒரு முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. அந்த விதத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் புற்றுநோய், தலசீமியா, தற்கொலை, தொழுநோய் இவ்வாறான சுகாதார பிரச்சனைகளை நாங்கள் வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகள் மூலமாக தடுக்கின்ற நடவடிக்கையில் எங்களுடைய பணிமனையில் உள்ள அத்தனை பேரும் ஒன்றிணைந்து, அதே நேரத்தில் எங்களுடைய கல்வி திணைக்களம், அதே போன்று பல்வேறு திணைக்களங்களோடு நாங்கள் தொடர்புகளை மேற்கொண்டு அவர்களின் உதவியின் மூலமாக மக்களுக்கான விழிப்புணர்வு திட்டங்களை நடத்தி வருகின்றோம். அதன் ஒரு கட்டமாக எங்களுடைய பிராந்திய பொறுப்பு பல் வைத்திய அதிகாரி டாக்டர் கோகுலரமணா அவர்கள் இந்த விழிப்புணர்வை, வாய்ப்புற்று நோய் விழிப்புணர்வு தடுப்பு விழிப்புணர்வு திட்டத்தை இந்த மாதிரி சுகாதார அமைச்சின் அனுசரணையோடு மாணவர்கள் மத்தியில் அதை ஏற்படுத்தி அதன் மூலமாக எங்களுடைய வருங்கால சமூகத்தை வாய்ப்புற்று நோயிலிருந்து காப்பதற்காக இந்த ஒரு கண்காட்சியையும் அதே போன்ற போட்டியையும் மாணவர்கள் மத்தியில் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். இந்த ஏற்பாடுகளுக்காக ஒத்துழைத்த எங்களுடைய மட்டக்களப்பு வலய கல்வி பணிப்பாளர் அவர்களுக்கு உண்மையில் நாங்கள் நன்றிகளை கூற வேண்டும் என்று கேட்டால், நாங்கள் ஒரு திட்டத்தை முன்னெடுக்கும் பொழுது அதற்குரிய அந்த உதவி சரியான முறையில் அவர்களால் எங்களுக்கு தரப்படும் பொழுது அந்த இதை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். அதே போன்று எப்பொழுதுமே எங்களுடைய திருமதி சுஜாதா அம்மணி அவர்கள் எங்களுக்கு உண்மையிலே ஒரு நல்ல ஒரு சுகாதார திணைக்களத்துக்கான கல்வி திணைக்களத்துக்கு இடையிலான அந்த உறவு பாலத்தை சரியான ஆலோசனைகள் வழிநடத்தல் மூலமாக எங்களுக்கு தருவதிலும், அதே போன்று அவருக்குள்ள அந்த நேர்மறை எண்ணங்கள் மூலமாக, பாசிட்டிவ் ஆட்டிடியூட் மூலமாக எங்களை ஊக்கப்படுத்துவதிலும் அவர் ஒரு முன்னின்று செயல்படுகின்ற ஒருவர். எந்த நேரத்திலும் நாங்கள் இன்றைக்கு கூட அவருக்கு நான் நினைக்கிறேன் இருவருக்குமே மட்டக்களப்பு கல்வி பணியாளர், மட்டக்களப்பு கல்வி வலய பணிப்பாளருக்கும் சரி, எங்களுடைய சுஜாதா அம்மணி அவர்கள் மேலதிக ஆணையாளர் நாயகம் கல்வி வலய பிரிவுக்கும் சரி, மிகவும் வேலைப்பளுக்கள் இடையில் உண்மையில் எங்களுக்கு வந்து இந்த இடத்தில் எங்களையும் ஊக்குவித்து மாணவர்களையும் ஊக்குவித்து தங்களால் முடியாத விடயமாக இருந்தாலும் அதுதான் உண்மையான விடயம். நாங்கள் அனாவசியமாக தேவையில்லாத வாய்ப்புற்றுநோய் ஏற்படுத்துகின்ற விடயங்களை நாங்கள் தவிர்க்க வேண்டும். அதுதான் நாங்கள் உங்களுக்கு சொல்ல வந்த விடயம். மற்றது, இந்த மாணவர்களுக்கான விழிப்புணர்வு என்பது மாணவர்களுக்கு மட்டும் போய் சேரப்போவதில்லை, மாணவர்களுடைய குடும்பத்துக்கு போய் சேர்கிறது, அந்த வகுப்புக்கே போய் சேர்கிறது. அந்த ஒரு பாடசாலையில் ஒரு போட்டியை நாங்கள் வைக்கும் பொழுது அந்த இடத்தில் ஒரு 1000 மாணவர்கள் இருந்தால் அந்த 1000 மாணவர்கள் மூலமாக நாங்கள் ஒரு அவங்களுடைய பெற்றோர்களையும் கணக்கிட்டு பார்த்தா நாங்கள் 3000 4000 பேருக்கு அந்த விழிப்புணர்வு விஷயம் போகிறது. அப்படி இப்படி மாவட்ட மட்டத்தில் இந்த மாதிரியான போட்டிகளை நிகழ்வுகளை நடத்துவதற்கு நாங்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றோம். என்றால் இது வந்து குறைந்த நேரத்தில் கூடிய மக்களை சென்றடைகின்ற ஒரு திட்டமாக இருக்கிறது. அதனால் நாங்கள் இனிவரும் காலங்களில் கூட எங்களுக்கு இந்த தலசீமியா விழிப்புணர்வு, தொழுநோய் சம்பந்தமான விழிப்புணர்வுகளை பாடசாலைகளில் போட்டிகள் நடத்துவதன் மூலமாக மாணவர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு, அது மாணவர்களுக்கு தெரியும் பொழுது அது நிச்சயமாக பெற்றோர்களுக்கு அந்த ஒரு விழிப்புணர்வு இயல்பாகவே போய் சேர்ந்துவிடும். அண்மையில் கூட நாங்கள் கருப்பை கழுத்து மார்பக புற்றுநோய் சம்பந்தமான விழிப்புணர்வை மாணவர்கள் மூலமாக பெற்றோர்களுக்கு உருவாக்க வேண்டும், அவர்களுக்குரிய அந்த தடுப்பு நடவடிக்கைகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு குறும்படம் ஒன்றை வெளியிட்டிருந்தோம். அது உண்மையிலேயே பலரை சென்று சேர்ந்திருந்தது. எங்களுக்கு ஒவ்வொரு பாடசாலையிலும் ஒவ்வொரு பெண்கள் பாடசாலையிலும் அந்த குறும்படத்தை கொண்டு போய் காட்ட வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது. என்றால் மாணவர்கள் மூலமாக செல்லும் பொழுது நிச்சயமாக பலருக்கு அது விழிப்புணர்வை தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. கடைசியாக நான் இந்த நேரத்தின் கருதி அந்த பாடசாலையில் நடக்கின்ற விடயங்கள் எப்படி மாணவர்களை இந்த மாதிரியான போட்டிகள் மாணவர்களுக்கு எப்படி சென்று சேர்கின்றால், எனக்கே ஒரு நான் என்னுடைய அனுபவத்தில் கண்ட விடயம், நான் புனிதமிக்கல் கல்லூரியில் ஒரு 7ஆம் ஆண்டு படித்து கொண்டிருக்கும் பொழுது இப்படி ஒரு போட்டி ஒன்று வைத்தார்கள். அந்த தலைப்பு வந்து பாரதியாரை பாரதியைச் செய்தவர் விபுலானந்தர், சுவாமி விபுலானந்தர் என்பது தலைப்பு. அதுவரையும் நான் புனிதமிக்கல் கல்லூரியில் படிக்கும்பொழுது எனக்கு விபுலானந்தரை இந்த பெரிய அளவு தெரியாது. விபுலானந்தருக்கும் விவேகானந்தருக்கும் இடையிலான வித்தியாசமும் எங்களுக்கு குழப்பமாகவே இருந்து கொண்டிருக்கும். விவேகானந்தரா விபுலானந்தராண்டு. அவர் 7ஆம் ஆண்டு அந்த விபுலானந்தரை பற்றி ஒரு 4 தலைப்புகளில் போட்டி வைத்திருந்தார்கள். கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி. அந்த விபுலானந்தரை பற்றி நாங்கள் பிறகு அந்த போட்டிகளில் தேடல்களை எடுக்கும் பொழுதுதான் தெரிந்தோன்னா அவர் எங்களுடைய புனிதமிக்க கல்லூரியை கற்றிருந்தார். அதிலேயே தொண்டராசிரியராக வேலை செய்திருந்தார். இலங்கையின் முதல் தமிழ் பேராசிரியர், அண்ணாமலை தமிழ் பல்கலைக்கழகத்தின் முதல் தமிழ் பேராசிரியர். பாரதியாரை உண்மையிலேயே அவருடைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பாரதியாருக்கு தமிழ் தேசிய கவிஞருக்கு வந்து அவருடைய அந்த மரண வீட்டுக்கு விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் சென்றிருந்தார்கள் என்று. ஆனால் அவர் இறப்புக்கு பிறகு சுவாமி விபுலானந்தர் மூலமாகத்தான் உலகத்துக்கே இவர் இப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு தேசிய கவிஞர் என்ற விடயத்தை சென்று சேர்த்தது சுவாமி விபுலானந்தர் தான். ஆனால் அது உண்மையிலே எனக்கு ஒரு மட்டக்களப்பு புனிதமிக்கல் கல்லூரியில் கல்வி எனக்கு அந்த போட்டி வரைக்கும் தெரியாமல் தான் இருந்தது. அந்த போட்டியில் நாங்கள் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டிகள், தேடல்களை எடுத்து நாங்களே தேடி தேடி அந்த கட்டுரைகள், பேச்சு போட்டிகள் நாங்கள் செய்யும் பொழுதுதான் மெல்ல மெல்லமாக நாங்கள் முதல் யோசிச்சோம், இது என்ன தலைப்பு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறதுன்னா, அந்த பாரதியார் எப்படி பாரதியை இவர் செய்திருப்பார், சுவாமி விபுலானந்தர் என்றவர் காரதி உள்ளான பிறந்தவர், இவருக்கு பாரதியார் என்ற நாங்கள் எங்களை பற்றி எங்களுக்கு ஒரு தாழ்வீச்சுக்கள் இருக்கின்ற காலம். ஆனால் பிறகுதான் பார்க்கும்பொழுது தான் அந்த சில நல்ல விடயங்கள் இந்த மாதிரியான விடயங்கள் மூலமாக தான் பேச்சு போட்டிகள், கட்டுரை போட்டிகள் என்றால் தான் நாங்கள் அதை தேடி படித்து மற்ற பேச்சு போட்டிகளில் மற்றவர் சொல்ல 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 திரும்ப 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 அது எங்களோட மனசுக்குள்ளே வரும். அப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு போட்டி, பேச்சு போட்டி மூலமாகத்தான் விபுலானந்தரை பற்றி நான் அறிந்து கொண்டது. அதுக்கு பிறகு அந்த போட்டிகள் மூலமாக விபுலானந்தர் அறிந்து கொண்டதன் மூலமாகவும் கடைசியில் நானும் ஒரு கவிதை தொகுப்பு வெளியிட என்னை கொண்டு வந்து சேர்த்தது கூட அந்த ஒரு விழிப்புணர்வு போட்டி தான். அந்த புனிதமிக்கல் கல்லூரியில் உள்ள எத்தனை மாணவர்களுக்கு விபுலானந்தரை பற்றி தெரியும் என்று தெரியாது. ஆனால் இந்த போட்டிகள் தான் மாணவர்களுக்கு அந்த தேடல்களை உருவாக்கும். எனக்கு தெரிந்து இந்த இங்கு வந்திருக்கிற 70 மாணவர்களும் நிச்சயமாக ஏதோ ஒரு கட்டத்தில் வாய்ப்புற்று நோயை பற்றி தேடியிருப்பார்கள், அவருடைய பெற்றோர்களையும் சேர்ந்து தேடியிருப்பார்கள். அந்த இனி இந்த ஊடகங்கள் மூலமாக போகும்போது வாய்ப்புற்று நோயை பற்றி ஏதோ சொல்கிறார் என்றால் அதுக்கு பிறகு தேடும் பொழுது நிச்சயமாக அங்கே ஒரு எங்களுக்கு சுகாதார துறைக்கு தேவையான விடயங்கள் நடக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே நாங்கள் தொடர்ந்தும் இந்த மாதிரியான போட்டிகளை நடத்துவதற்கு விரும்பி ஆர்வமாக இருக்கின்றோம். இந்த இடத்தில் நாங்கள் எங்களுடைய மட்டக்களப்பு கல்வி வலய பணிப்பாளருடைய உதவி இந்த முறை மட்டுமல்ல, இனிவரும் காலங்களிலும் விழிப்புணர்வுகளுக்கு உங்களைத்தான் நம்பி இருக்கின்றோம். அதே போல் எங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு மட்டக்களப்பு மாவட்டத்தின் கல்வித்துறைக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் எங்களுடைய சுஜாதா அம்மணி அவர்கள், திருமதி சுஜாதா அம்மணி அவர்கள், அவருடைய ஆலோசனைகளையும் நாங்கள் எப்பொழுதுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்று கேட்டால் கல்வித்துறை மூலமாக சுகாதாரத்துறையை மேம்படுத்துவதற்கு எங்களுடைய ஆர்வத்துக்கு நிச்சயமாக எங்களுடைய அந்த முயற்சிகளுக்கு அவருடைய உதவி எங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
முக்கியமாக நமக்கு தெரியும், எந்த ஒரு நாட்டிலும் கல்வி மற்றும் சுகாதாரத்துறை மிகவும் பாரிய துறைகளாக அந்தந்த நாட்டிற்கு சேவை பார்த்து கொண்டிருக்கின்றதை நாங்கள் அனைவரும் அறிவோம். அந்த வகையிலும் இலங்கையிலும் கூட மிகவும் பெரிய துறைகளாக கல்வி மற்றும் சுகாதாரத்துறை விளங்கி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த இரண்டு துறைகளும் சமூகத்துக்கு, மாணவர்களுக்கு, எதிர்கால சிறப்பான சந்ததியினருக்கு ஆரோக்கியமுள்ள அறிவுள்ள சமூகத்தை ஏற்படுத்துவதற்காக மிகவும் பாடுபட்டு தங்களால் இயன்ற மிக சிறப்பான சேவையை ஆற்றிக் கொண்டு வருகின்றார்கள். மாணவர்கள் இங்கு பரிசில்களை வாங்க வந்திருந்தாலும் இப்படியான பேச்சுக்களையும் இடையிலே கேட்கத்தான் வேணும், சலிப்பு எடுத்துக்கொள்ளாமல். ஆகவே உங்களுக்கு அந்த பரிசில்களை தர முதல் நானும் செல்ல வேண்டியிருப்பதால் இந்த பேச்சு இடையில் வந்திருக்கின்றது, சற்று மன்னித்துக் கொள்ளுங்கள். இருந்தாலும் எனக்கு தெரியும், கடந்த காலங்களில் சில வேளைகளில் கல்வி திணைக்களமும் சுகாதார திணைக்களமும் அடிக்கடி முரண்பட்டு கொண்டதுண்டு. அதை நான் நன்கு அறிவேன். மட்டக்களப்பில் வலய கல்வி பணிப்பாளராக இருக்கும்போது எப்போதுமே ஆரோக்கியமான ஆலோசனைகள் கூறி மாணவர்களை ஆசிரியர்களை வழிப்படுத்துவதன் மூலமாக சிறந்த சுகாதாரத்துறையை கட்டியெழுப்பலாம் என்பது என்னுடைய அபிப்பிராயம். உண்மையிலும் மாணவர்கள் சிறந்த ஊடகம், சமூகத்திற்கு இவ்வாறான விழிப்புணர்வு செய்திகளை கொண்டு செல்வதற்கு அவர்கள் சிறந்த ஊடகமாக இருக்கின்றார்கள். ஆனால் தற்போது எமது RDHS அவர்கள் கடமையேற்ற உடனேயே என்னை வந்து சந்தித்திருந்தார். வலய கல்வி பணிப்பாளராக நான் இருக்கும்போது மிக சிறப்பாக அவருடைய திட்டங்கள் இங்கு இருக்கின்றது. மாணவர்களுக்கூடாக சிறந்த ஆளுமையுள்ள சுகாதாரம் ஹெல்த்தியான ஒரு சமூகத்தை மாணவர்களுக்கூடாக கட்டியெழுப்பலாம் என்ற பல திட்டங்களை என்னிடம் முன்வைத்த போது நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு இப்போது நாங்கள் மிக சிறப்பாக கல்வி மற்றும் சுகாதார திணைக்களங்கள் இணைந்து மாணவர்கள் அபிவிருத்திக்காகவும் சமூக நல்ல அபிவிருத்திக்காகவும் பணியாற்றி கொண்டிருக்கின்ற இந்த சுமூகமான சூழலை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி, அதாவது இந்த மாணவர்கள் வாய் சுகாதாரம், வாய்ப்புற்றுநோய் தொடர்பான இந்த போட்டி நிகழ்வு என்னிடம் பல முறை எங்களுடைய டாக்டர் கோகுல ரமணன் அவர்கள் அடிக்கடி, நான் அது ஒரு இக்கட்டான காலகட்டமும் தான், வலய கல்வி பணிப்பாளராகவும் மாகாண கல்வி பணிப்பாளராகவும் வேலை பார்த்து கொண்டிருந்த காலம் மிகவும் வேலை பளு இந்த காலமாக இருந்தாலும் அடிக்கடி என்னுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி நான் அவருக்கு கூறுவேன், நான் இல்லாட்டியும் எங்களுடைய பதில் வலய கல்வி பணிப்பாளர் இருக்கின்றார், அவரை சென்று இந்த நிகழ்ச்சிகளை ஒழுங்கமைப்பதற்காக அவர் உதவி செய்வார். அவ்வாறே நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கின்றோம். இப்போதும் கூட மாகாண கல்வி பணிப்பாளர் புதியதாக இருக்கிறார், மாகாண கல்வி அமைச்சின் செயலாளரும் மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். கிழக்கு மாகாணம் புதிய இரண்டு தலைமைத்துவத்தின் கீழ் கல்வி அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கின்றது. அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து வலய கல்வி பணிப்பாளர்களும் உங்களுக்கு நிச்சயமாக ஒத்துழைப்பு நல்குவார்கள். மாணவர்களது சுகாதாரம் தொடர்பாக நீங்கள் மேற்கொள்ள இருக்கின்ற எந்த ஒரு செயற்றிட்டமாக இருந்தாலும், எந்த ஒரு விழிப்புணர்வு நிகழ்வாக இருந்தாலும் அவர்கள் நிச்சயமாக உங்களுடன் இணைந்து செயற்படுவார்கள். அவ்வாறான தலைமைத்துவம் இங்கு இருக்கின்றது இந்த சுகாதார பணிமனையில். அவ்வாறாக உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மாணவர்களும் சிறந்த நல்ல பிரஜைகளாக, நல்ல ஆரோக்கியம் உள்ளவர்களாக வருவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் இணைந்து செயலாற்றக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இன்று நடைபெறும் இந்த நிகழ்வில் போட்டியிட்ட மாணவர்கள் நான் இங்கு பார்க்கும்போது மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. உங்களுடைய ஆக்கங்கள் உண்மையிலுமே நல்ல தரமான ஆக்கங்களாக இருக்கின்றது. எனக்கு தெரியும், இங்கே இருக்கின்ற சித்திர ஆசிரியர்கள் மிக குறைவு, அது எல்லோருக்கும் தெரியும். நிறைய சித்திர ஆசிரியர்கள் சித்திர பாடமே இல்லை. காடர் அவங்க பயிற்றப்பட்டவர்களாகவோ அல்லது சித்திர பாடத்துக்காக நியமிக்கப்பட்டவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணத்திலேயே சரியான மிகவும் குறைவான அளவினர் தான் இருக்கின்றார்கள். இருந்தாலும் சித்திர பாடத்தை பயிற்று படித்து படிப்பிக்கின்றார்கள், அதுதான் உண்மை. அந்த வகையில் சத்குருலிங்கம் சார் மற்றும் எங்களுடைய பட்டிருப்பு கல்வி வலய சித்திரப்பாட உதவி கல்வி பணிப்பாளர், மட்டக்களப்பு வலய பழைய முன்னாள் ஆசிரியர் ஆலோசகர்கள் இன்னுமே எங்களுக்கு வளவாளர்களாக சிறப்பான ஒத்துழைப்பை செய்து கொண்டிருக்கின்றார்கள், தொடர்ந்தும் செய்கிறார்கள். இவ்வாறு தான் இந்த சித்திர பாடம் போய்கொண்டிருக்கின்றது. நான் சுகாதாரத்துக்கு மேலதிகமாக நான் சித்திரத்தை பற்றி கதைக்கின்றேன். வெட்டுப்புள்ளி அடிப்படையில் மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கும் கல்வியியல் கல்லூரிகளுக்கும் மட்டுமல்ல, அழகியல் கற்கைகள் நிர்வாகத்துக்கு தெரிவு செய்வதற்கு கூட உயர்தர சித்திர பாடம் மிகவும் பிரயோசனமாக இருக்கின்றது. உங்களுக்கு இவ்வாறான ஆற்றல்கள் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் உயர்தரத்தில் கலைப்பிரிவில் அல்லது தொழில்நுட்ப பிரிவில் கல்வி கற்கும் போது சித்திர பாடத்தை ஒரு பாடமாக எடுக்கும்போது உங்களுடைய வளம், அதாவது ஒரு எதிர்காலத்தில் உங்களுக்கு வேலைவாய்ப்புகளுக்கு கூட பல்கலைக்கழகங்களுக்குள் அல்லது ஆசிரியர் கல்வியியல் கல்லூரிகளுக்குள் நீங்கள் நுழையக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த மிகவும் மட்டுப்படுத்தப்பட்ட அந்த வளத்தின் ஊடாக இவ்வளவு தரமான ஆக்கங்களை மாணவர்கள் படைத்திருக்கின்றார்கள் என்பது வரவேற்கத்தக்கது. இங்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள அனைத்து வலயங்களிலும் இருந்து மாணவர்கள் நீங்கள் பரிசில்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களை நான் வாழ்த்துகின்றேன். உங்களுடைய எதிர்கால கல்வி உயர்கல்விகள் மிகவும் சிறப்பாக அமைய வேண்டும். அதே போல நீங்கள் இவ்வாறான விழிப்புணர்வை பெற்றதை உங்களது சக மாணவர்கள், பாடசாலையில் உள்ள ஏனைய மாணவர்கள், சமூகத்துக்கும் இதை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் இதனூடாக எதிர்பார்க்கப்படுகின்றது. நான் இன்னும் ஒரு பணிவான வேண்டுகோளை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். இப்போதெல்லாம் மாணவர்களினது உணவு பழக்க வழக்கங்கள் நாங்கள் பெரிதும் முயற்சி பண்ணியும் முடியாமலும் இருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. திடீர் திடீரென மாணவர்களுக்கு நிறைய சிறுவர்களுக்கு வருத்தங்கள், நோய்கள் ஏற்படுகின்றது, இறப்புகள் ஏற்படுகின்றது. ஆகவே இந்த சுகாதார பணிமனையின் ஊடாக சிறந்த விழிப்புணர்வுகள், முக்கியமாக உணவு பழக்க வழக்கங்கள், இனங்காண முடியாத நோய்கள் மாணவர்களுக்கு உருவாகின்றது. புதிய புதிய நோய்களாக இருக்கின்றது. தொற்றா நோய்களும் கூட மாணவர்களுக்கு அதிகமாக வருகின்றது. ஆகவே மிகவும் அதிகமான செயற்றிட்டங்கள் மாணவர்களை நோக்கி நீங்கள் எடுத்து செல்லும் போது அவர்களை அவற்றிலிருந்து பாதுகாத்து ஒரு நல்ல சமூகத்தை கட்டி எழுப்புவதற்காக நாங்கள் ஒத்துழைப்பாக இருக்கலாம் என்று உங்களுடன் கேட்டுக்கொண்டு என்னை அழைத்தமைக்காகவும்.